வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள். இந்த ஒரு மசாலா தூள் இருந்தா போதும், நம்ம வந்து 4 வகையான வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
டிஷ்க்கு
என்னென்னு பாத்தீங்கன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, ஆட்டி வச்ச குழம்பு, அப்புறம் பொரியல். இந்த மாதிரி எல்லா விதமான குழம்புக்கும் நம்ம வந்து இந்த மிளகாத்தூளை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட மிளகாத்தூளை தான் இன்னைக்கு வந்து அரைக்க போறோம், குழம்பு மிளகாய் தூள். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்பு மிளகாய் தூள் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கடுகு 1 டேபிள் ஸ்பூன், துவரம்பருப்பு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கட்டி பெருங்காயம் 3 மிளகளவு, உளுந்து 6 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் நான் வந்து விரலி மஞ்சளா எடுத்திருக்கிறேன், உப்பு நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை இலைகள் 3 கொத்து.
4 3/4
இப்போ வந்து அடுப்புல வந்து பாத்திரம் வச்சாச்சு. கடாய் சூடானோனையும் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற மல்லி விதைகளையும் மிளகாய் 15ஐயும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து லைட்டா வறுபட்டா போதும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம விட வேண்டியதில்லை. சூடானா சரி, நம்ம போட்டிருக்கிற பொருள் சூடானா சரி. இப்போ நம்ம இதை வந்து வேற பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ உளுந்து வந்து நான் இதை சேர்த்திக்கிறேன். இதையும் இளவறுப்பா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டா சூடானா போதும். நம்ம இதையும் வேற பாத்திரத்துக்கு மாத்திடலாம். உளுந்து 6 டேபிள் ஸ்பூன். இப்போ கடலப்பருப்பு வந்து இதுல சேர்த்துக்கலாம். லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொருளை எல்லாம் வறுக்கும் போது நம்ம வந்து அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சுக்கணும். ஹையா வச்சோம் அப்படின்னா பொருளை வந்து சீக்கிரமா வந்து தீஞ்சிரும். அதுக்காக ஸ்லோ ஃப்ளேம்லயே வச்சு நம்ம வந்து வறுத்துக்கிறதா பெஸ்ட்டு. மசாலா தூள் வந்து நல்லா மணமா இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கணும். எதுக்குமே நம்ம எண்ணெய் சேர்க்காம வெறுமனே தான் வறுத்துக்கணும். வெறும் பாத்திரத்துல தான் நம்ம போட்டு வறுத்துக்கணும்.
வந்து இல வறுப்பா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ துவரம் பருப்பு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். நான் வந்து மைசூர் பருப்பு எடுத்திருக்கிறேன். உங்கள்கிட்ட எது இருக்குதோ நார்மல் பருப்பா இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். இளவருப்பா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடயே நான் வந்து உப்பு சேர்த்து வறுத்துடுறேன். உப்பு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மெத்தட் மாதிரி. நம்ம உப்பு சேர்க்கும் போது சாம்பார் தூள் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாம கொஞ்ச நாளைக்கு கெட்டு போகாம நம்மளுக்கு இருக்கும். அதுக்காக உப்பு சேர்த்து நம்ம வறுத்து அரைச்சிடலாம். இது கூடயே நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த மஞ்சளை வந்து தட்டி இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். மஞ்சளை வந்து உடைச்சி இதோட சேர்த்தியாச்சு. மஞ்சள், உப்பு, பருப்பு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் வறுப்பா. நான் வந்து விரலி மஞ்சள் எடுத்திருக்கிறேன். விரலி மஞ்சள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க வந்து பவுடர் மஞ்சளை நீங்க எடுத்துக்கலாம். மஞ்சள், உப்பு, பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த சமயத்தில் நான் இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ மிளகு வந்து இதுல சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன். இப்போ மிளகையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இளவறுப்பா வறுத்தாச்சு. இப்போ வெந்தயம் 3/4 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன். ஜீரகம், வெந்தயம், கடுகு இந்த மூணையும் வந்து இதையும் வந்து வேறைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை வந்து எல்லா பொருளை விட கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துடணும். ஏன்னா வெந்தயமெல்லாம் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமா ஜீரகம், வெந்தயம் எல்லாமே வந்து கருகிரும். அதனால கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துடணும் எல்லா பொருளை விட. எடுத்து வச்சிருக்கிற 3 கொத்து கருவேப்பிலைய போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலையில பாருங்க, இந்த மாதிரி சுருண்டு வர வரைக்கும் வணக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில தான் போடணும்னு இல்லை, காஞ்ச கருவேப்பிலையா இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இதை நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஃபைனலா நான் எடுத்து வச்சிருக்கிற பெருங்காயத்தை 3 மிளகு அளவு பெருங்காயத்தை வறுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து எண்ணெய் விட்டு தான் வறுக்கணும், சும்மா வறுக்க முடியாது. அதுக்காக இதுக்கு மட்டும் ஒரு 2 டிராப் எண்ணெய் விட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்சு எடுத்தாச்சு. இதையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம எடுத்த பொருட்களை எல்லாமே வந்து ஜார்லயே வந்து டைரக்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம வந்து சூடா இருக்கும்போதே அரைக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல பவுடர் பதத்துல கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துடுறேன். இது நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து வீட்லயே வந்து ஹோம்மேட் சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடு ஆடுறதுக்காக நம்ம ஒரு பிளேட்ல வந்து ஈரம் இல்லாத பிளேட்லயும் இல்லை பேப்பர் விரிச்சுட்டும் இதை நம்ம கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னருக்கு மாத்திடலாம். பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் அரைக்கும் போது இந்த மாதிரி கலர் கம்மியாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கடையில் வாங்குற தூள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெட் கலர்ல இருக்கும். அது வந்து காஷ்மீரி மிளகாய் ஆட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது வந்து ரெட் கலர் கிடைக்கும். நம்ம வந்து நார்மல் மிளகாய் ஆட் பண்ணனால நம்மளுக்கு வந்து லைட்டாக எல்லோயிஸாக இருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தேவையான போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து கைப்படாமல் யூஸ் பண்ணிக்கணும். ஸ்பூன் போட்டு நம்மளுக்கு வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் இது வந்து நம்மளுக்கு வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். ஓகே நண்பர்களே, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஹோம்மேட் குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெஷர்மெண்ட்ல இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு குழம்பு வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. திருப்பி அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.